திருக்கோவிலூர் பேருந்து நிலையம் அருகே அதிகாலையில் டிரான்ஸ்பார்மர் வெடித்து பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், தீ விபத்துக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? முழுமையாக தற்போது தீ அணைக்கப்பட்டுள்ளதா? அங்குள்ள கள நிலவரங்கள் என்னவாக உள்ளது?
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பேருந்து நிலையம் முன்பு கபிலர் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியின் சுற்றுச்சுவரை ஒட்டியவாறு மின்மாற்றி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த மின்மாற்றி இன்று அதிகாலை பயங்கர சத்தத்துடன் வெடித்து தீப்பிடித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து உடனடியாக பேருந்து நிலையத்தில் இருந்த பொதுமக்கள் திருக்கோவிலூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு படையினர் வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருந்தபோதிலும் டிரான்ஸ்பார்மர் அருகில் இருந்த பயணிகள் நிழற்குடை, போக்குவரத்து போலீசார் சாலையின் நடுவே வைத்திருந்த பிளாஸ்டிக் டிவைடர்கள், அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்கள், தள்ளுவண்டி கடைகள் உள்ளிட்டவைகள் தீயில் கருகி சேதமானது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த திருக்கோவிலூர் மின்வாரியத்துறையினர் நிகழ்விடத்தில் வந்து டிரான்ஸ்பார்மரை மாற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிகாலை நேரம் என்பதால் வியாபாரிகள், பயணிகள், பள்ளி மாணவர்கள் என யாரும் இல்லாத காரணத்தினால் பெரும் அசம்பாவிதம் உள்ளிட்ட உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் அதிக கூடும் பேருந்து நிலையம் மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளி அருகே இதுபோன்ற சம்பவம் நடைபெற்றுள்ளது. இப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியில் ஏற்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் மின்சாரத்துறையினர் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் உள்ள டிரான்ஸ்பார்மர்களை முறையாக பராமரிக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.